சண்டே வீட்டில் ஒரே போர். அதனால் வெளியே போகலான்னு சொல்லி நானும் சிவானியும் தான் வண்டியில் கிளம்பிட்டோம். அப்படியே மெல்லமாக ரவுண்டானாக்குள்ளே வந்து பார்த்தோம். மகாலிங்கபுரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்குன்னு இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே போய் விளையாடலான்னு பார்த்தா வழியாக அந்த இடத்துக்கும் வந்துட்டோம். வந்து பார்த்தா பூட்டிருக்கு. சிவானி வேறு பொக்குன்னு போயிட்டா. சரி ஏதாவது சாப்பிட்டு போகலான்னு நினச்சா ஒரு ஆர்டர் போட்டோங்க. ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸும் வே சாண்ட்விட்சும் ஆர்டர் பண்ணோங்க. அது கூட ஜூஸ் கூட ஆர்டர் பண்ணோம். அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணதெல்லாம் வந்துருச்சுங்க. பார்த்தா நாங்கள் சாப்பிட்டதில்ல, ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம்.
நம்மள மாதிரியே ஒருத்தவங்க கேம்
நல்லாயிருக்குமோன்னு நினச்சோங்க. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. அந்த டேஸ்ட்டு வேறு பார்த்திங்கன்னா பெப்பர்லாம் போட்டிருந்துச்சு. சிவானி பார்த்திங்கன்னா சாஸு கூட வச்சு சாப்பிட்டாங்க. எம்மி எம்மின்னு சொல்லி சாப்பிட்டா. கடைசியில் நான் கூட அந்த ரொட்டி என்னடா இதுன்னு பார்த்தா பெப்பர்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அப்புறம் சாண்ட்விச்னு ஒன்று கொடுத்தாங்கங்க. ரெண்டு ரொட்டிக்கு நடுவில் என்னத்தையோ வச்செல்லாம் கொடுத்தாங்கங்க. வெள்ளை கலரில் மைனஸ் ஆமாங்க அது பேர். அதையும் சாப்பிட்டு பார்த்தேன். ரொட்டியில் என்னமோ தடவன மாதிரி இருக்கே, என்னடா இது டேஸ்ட்டு அப்படின்னு நினச்சி யோசித்து பார்த்தா நல்லா தான் இருந்துச்சுடா. இது பேர் தான் சாண்ட்விச் ஆமா. ம் கடைசியாக ஒரு ஜூஸை குடிக்கலான்னு சொல்லி எடுத்தா அதுக்குள்ளே சிவானி முந்திக்கிட்டா. குடிச்சிட்டு கடைசியில் எனக்கு காலி டம்ளரை கொடுத்துட்டாங்கங்க. ஒன்றுமே இல்லை. இந்த வாரம் ரவுண்ட் அடிக்கலான்னு வந்தோம். கடைசியில் நாங்கள் சாப்பிட்டு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.